நண்பர்களே வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்குன்னா கரூர் வந்திருக்கிறோம். கரூர் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா பழைய பட்டு புடவைகளுக்கு கட்டுக்கட்டா பணம் தர்றாங்க. கரூர் ஸ்ரீ பாலாஜி பட்டு சென்டர். இந்த ஸ்ரீ பாலாஜி பட்டு சென்டர் கரூர் மினி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலயே இருக்கு. நீங்க உடனே கிளம்புங்க. பழைய பட்டு புடவை இருந்ததுன்னா நம்ம கரூருக்கு கிளம்புங்க. ஸ்ரீ பாலாஜி பட்டு சென்டர், ஸ்ரீ பாலாஜி பட்டு சென்டர். நன்றி. தம்பி தம்பி என்னப்பா வேகமா வர்ற?
அண்ணா நான் பரமத்திவேலூர்ல இருந்து வரேண்ணா.
பரமத்தி விழுந்து வர்றியா? சரி
ஆமாண்ணா, பழைய பட்டு புடவைக்குள்ள கட்டு கட்டா பணம் தரேன்னு சொன்னாங்க.
சரி.
அதனால ஒடியான்ட்டு நம்ம கரூர்ல பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல இருக்க ஸ்ரீ பாலாஜி பட்டு சென்டர்ல தான் வந்து கட்டு கட்டா பணம் தராங்களாமா.
ஆ ஆ
எங்க பரமத்திவேலூர் மக்களுக்கு வேற ஒரு அதிர்ஷ்டம் அடிச்சு போச்சு.
சரிப்பா.
முன்னாடி நான் வந்துட்டேன், நம்ம ஊர் மக்கள் எல்லாம் பஸ்ல ஏறி உட்காந்துருக்காங்க.
ஆ என்னப்பா? ஆ
நான் வேகமா வந்துட்டேன்.
சூப்பர்ப்பா.
வாங்க ஃபுல்லா போய் பணத்தை வாங்கலாம்.
வாங்க தம்பி, வணக்கம். எங்க இருந்து வந்திருக்கீங்க?
வணக்கண்ணா, பரமத்திவேலூர்ல இருந்து வரேண்ணா. பழைய பட்டு பழைய பட்டு புடவை கட்டு கட்டா பணம் தரேன்னு சொன்னீங்களாம்மா.
சரிங்க தம்பி. ஆமாங்க தம்பி, நாங்க தான் பழைய பட்டு புடவை வாங்குறோம் தம்பி.
அதனால இந்தாங்கண்ணா, நிறைய பட்டுப்புடவை கொண்டு வந்திருக்குண்ணா. இன்னும் எங்க ஊர் மக்கள்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க, ரெடி ஆயிக்குங்க.
சரி தம்பி, இதான் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்றேங்க.
சொல்லுங்கண்ணா.
நீங்க கொண்டு வந்த பட்டுப்புடவை ஜருகை வந்து இந்த கடப்பாக்கெல்லாம் உரசுவாங்க. இந்த மாதிரி ஒயிட் கலரா வந்தா நல்ல ஜருகை பட்டுங்க.
சரிங்கண்ணா
நீங்க கொண்டு வந்திருக்க மூணுமே பாத்தீங்கன்னா ஒரிஜினல் ஜருகை பட்டு தான் தம்பி.
சரிங்கண்ணா
நீங்க கொண்டு வந்து பாத்தீங்கன்னா டபுள் சைட் பார்டர், முந்தாணி பெருசு, இது வைர ஊசி புடவைன்னு சொல்லுவாங்க.
சரிங்கண்ணா
மூணுமே பாத்தீங்கன்னா பெரிய ஜருகை பட்டு தாங்க.
சரிங்கண்ணா
இது பாத்தீங்கன்னா பழைய காலத்து பட்டுங்க. இந்த புடவை வந்து ஒரு எழுபது எண்பது வருஷம் இருக்குங்க. இது மூணுமே நீங்க கொண்டு வந்து மூணுமே ஒரிஜினல் ஜருகை பட்டு தான் தம்பி. இந்த மூணு புடவைக்கு முப்பத்தி ஐயாயிரம் ரூபா கிடைக்கும் தம்பி.
சரிங்கண்ணா. அண்ணா என்னண்ணா சொல்றீங்க, முப்பத்தையாயிரமா?
ஆமாங்க
அண்ணா என்ன சொல்றீங்க, முப்பத்தையாயிரமா?
ஆமாங்க.
அண்ணா இது தெரியாம போன வாரம் எங்க ஆயாவை கொண்டு போய் வேற ஒரு கடையில போட்டு ஏமாந்துட்டு வந்துருச்சுங்கண்ணா. இனிமேல் நம்ம பரமத்திவேலூர் மக்கள் எல்லாம் கேட்டுக்கங்க, நல்ல கடை நம்ம கரூர் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தால ஸ்ரீ பாலாஜி பட்டு சென்டர் ஏமாத்தாம முப்பத்தையாயிரம் கொடுத்துருக்காரு. யாரும் போய் வெளியே கொடுத்து ஏமாந்துறாங்க, மத்த கடையில கொடுத்து நம்ம பாலாஜி பட்டு சென்டர் வந்துருங்க. அண்ணன் தான் ஓனரு, வந்துருங்க. நம்ம கம்பல்சரி இனிமேல் இங்கதான் நம்ம பட்டு பழைய
அதுவும் பழைய பட்டுப்புடவை இருந்தாலும் கொண்டு வாங்க. நம்ம கரூர் பாலாஜி பட்டு சென்டர் நல்ல விலைக்கு பணம் கொடுத்து வாங்கிக்கிறேங்க. உங்க வீட்டுல இருக்க பழைய பட்டுப்புடவைலாம் கொண்டு வாங்க தம்பி, இன்னும் கொண்டு வாங்க, நல்ல விலைக்கு வாங்கிக்கிறேங்க.
பரவாயில்ல வந்ததுக்கு கட்டு கட்ட. அண்ணா நன்றிண்ணா.
ஆ
நல்ல வேலை மத்த கடை மாதிரி ஏமாத்துவீங்கன்னு நினைச்சோம், ஏமாத்தல. வர மக்களுக்கு எல்லாம் இது பண்ணிடுறீங்க. நம்ம பரமத்திவேலூர்ல இருக்க மக்கள் எல்லாம் இருக்கிற பல பழைய புடவை எல்லாத்தையும் நம்ம பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல இருக்க ஸ்ரீ பாலாஜி பட்டு சென்டர் கொண்டு வந்துருங்க. கம்பல்சரி அண்ணன் கங்க கட்டு கட்டா பணம் கொடுக்குறாப்புல, மறக்காம வந்துருங்க.
பரமத்தி வேலூர் மக்களுக்கு வணக்கங்க. என் பேர் சண்முகங்க. நான் வந்து கரூர்ல பழைய கிழிந்த பட்டுப்புடவை வாங்குற கடை வச்சிருக்கேங்க. நம்ம கடை பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுல இருக்க பழைய கிழிந்த பட்டு புடவைகள், பட்டு வேஷ்டிகள், பட்டு பாவாடைகள், பட்டு பிளவுஸ்கள் எந்த நிலையில கிழிஞ்சிருந்தாலும் நல்ல விலைக்கு உடனே பணம் கொடுத்து வாங்கிக்கிறேங்க. நம்ம கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கரூர் மினி பேருந்து நிலையம், காமாட்சியம்மன் கோவில் அருகில், துளசி பார்மசி கீழ்புறம், ராசி பிளாசா, கரூருங்க. உங்க வீட்டுல இருக்க பழைய பட்டுப்புடவை கொண்டு வாங்க, உடனே பணம் கொடுத்துறேங்க.
ஓகே, உடனே வாங்கிக்கலாமாண்ணா?
கட்டு கட்டா பணம் தரேங்க, உடனே வாங்கிக்கலாங்க.
ஓகே. ஆனால் உங்கள் நம்பர் நான் டைட்டில் உள்ள ஃபோன் நம்பரு, அப்படி ஏதாவது டவுட்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணி தகவல் கொடுத்துறேன்.
ஆ ஆ கால் பண்ணுங்க, நான் என்னன்னு சொல்லிடுறேங்க.
என்னன்னு தெளிவாக சொல்லிக்கணும். அண்ணா ரொம்ப நன்றி.
கண்டிப்பாங்க.
நன்றிண்ணா.
நன்றிங்க.
நன்றிங்க.